2014ல ஐயா மோடிக்கு பின்னாடி மொத்த வடக்கும் திரண்டு இருந்தாங்க. 2024ல ஐயா மோடியால மொத்த வடக்கும் வறண்டு போயிருக்காங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
இன்னும் சொல்ல போனா மறண்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு முறை மட்டும் இவர் வந்துட்டாரு, நம்மளை சுத்தமா சுரண்டி சுண்ணாம்பு தடவிடுவாரு. அவங்க நினப்புப்பா. இத்தனை நாள் முரண்டு புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்ல, நாங்க ஐயாவை விட்டு வரமாட்டோம், என் செல்லத்தை நான் விட்டு தர மாட்டேன்
நீ என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் எடுத்துட்டு போவேன், திருப்பி சம்பாதிச்சு. ஏன் ஒரு 10 கிலோ தங்கத்தை எடுத்துட்டு போவேன், திருப்பி வாங்கி. ஆனா என் செல்லத்தை எடுத்துட்டு போனேன் எப்படி?
அப்படின்னு முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தா இல்ல. என்னைக்கு ஐயா கரண்டிய கையில எடுக்க சொன்னாங்களோ அன்னைக்கே இவங்க ஐயாவை குரண்டி பார்த்துடலாம்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இதுக்கு மேல இதை விட்டா நம்மளை மொத்தமா புதைச்சிருவாப்புல.
போற இடமும் போர்க்களம், அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க.
அங்க உள்ள நினப்புப்பா, தாட் ப்ராசஸ் நமக்கு வர்றதை விடுங்க, அவங்களுக்கு போற ரிப்போர்ட்டே அப்படித்தான் வருதா. இதுக்கு முன்னாடியாவது 400நாங்கல்ல,
தம்பி டீ இன்னும் வரல.
இதை விடுங்க, இன்னும் அதிர்ச்சிகரமான செய்தியெல்லாம் வேற இருக்குதான், பாத்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. இத்தனை நாள் ஐயா மோடியை நமக்கு எப்படி காமிச்சிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு மூர்க்கத்தனமான ஆக்ஷன் ஹீரோ, இந்தியாவை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு, நம்மளையெல்லாம் காப்பாத்துறதுக்கு அவரை விட்டா வேற ஆள் இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்மளை எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு, ஐயாவை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவர் மூர்க்கத்தனமான ஹீரோ எல்லாம் கிடையாதா, அந்த மாதிரி ஆக்ட் கொடுக்குற முட்டாள்தனமான ஒரு காமெடி ஹீரோ. ஏன்னா ஐயா இது வரைக்கும் எவ்வளவோ வந்து ஆரம்பிக்கிறப்ப பயங்கரமா அதிரி உதிரி ஆரம்பிப்பாரு, கடைசியில பார்த்தா உதிரியா கொட்டி கிடக்கும், ஒன்னத்துக்கும் உபயோகம் இல்லாம. ஐயாவோட ஒவ்வொரு ஆக்ஷனும் எந்த ரியாக்ஷனுமே இல்லாம கடைசியில படுத்து கிடக்கும். அது இப்பதான் ஒவ்வொருத்தனுக்கா புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் இஸ்லாமியர்கள் வச்சு இண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த எலெக்ஷன்லையும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இறங்கி இன்ட்டு போட்டுட்டு இருக்காங்க. பட் போற இடத்துல பெண்டை கலட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி எதிர்கட்சி மட்டும் தானே கலட்டினாங்க, இப்ப கூடவே சேர்ந்து மக்களும் சேர்ந்துட்டாங்க. அவங்களும் சேர்ந்துட்டு என்னப்பா எப்ப பார்த்தாலும் இதையே பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வேற பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாதா, வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கேதான் புரிஞ்சிச்சு நமக்கு எண்டு கார்டு போட போறாங்க. நாம் போராட வேண்டியது எதிர்கட்சியுடன் அல்ல, மக்களுடன் அப்படின்றது இப்பதான் அவங்களுக்கு தெள்ள தெளிவா புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ஐயா அமித்ஷாவே இருக்காருன்னு வைக்கல, ராமர் கோயிலை பத்தி பேசினார். இந்த congress வந்து நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? அது அவர் வச்ச முதல் கேள்வி, ராமர் கோயிலுக்கு ஏன் rahul Gandhi வரல?
ஏன் வரல? அவர் வந்து இந்தியர்களை புறக்கணிக்கிறார். ராமர் கோயிலுக்கு rahul Gandhi வர்றதுனால இங்க இருக்கிற எங்களுக்கு என்ன ஆயிட போகுது? இல்ல அவர் வராததுனால என்ன பாவம் வந்துட போகுது? அதை சொல்லுங்களேன். இல்ல கேக்குது, எனக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் இப்ப ராமர் கோயிலுக்கு rahul Gandhi வந்துட்டா இந்தியாவில் உள்ள எல்லா கடன் பிரச்சனையும் தீந்துருமா? இந்தியாவில் உள்ள பொருளாதார பிரச்சனை தீந்துருமா? இந்தியாவில் உள்ள விவசாயிகள் பிரச்சனை தீந்துருமா? இந்தியாவில் உள்ள வேலை இல்லாத பிரச்சனை தீந்துருமா? இந்தியாவில் உள்ள மருத்துவ என்ன பிரச்சனை தீரும் rahul Gandhi ராமர் கோயிலுக்கு போனா? அதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் பாங்கல்ல, அந்த மாதிரி பாமரன் சிரிப்பில் ராமனை காணலாம் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அதுதான் உண்மை. உண்மையில இங்க செய்யறது தான் சார் அங்க செய்யறது, அங்க செய்யறது இங்க சேராது, ஆனா இங்க செய்யறது அங்க சேரும். கரெக்டு தானே? இவங்களோட ராமர் டிராமா வழக்கம் போல இங்க எடுப்படல. அடுத்த உடனே கிளம்பி போயிட்டு எல்லாரும் அந்த இஸ்லாமியர்களுக்கு ஓடிட்டாங்க. அது வந்தா இதை புடுங்கி கொடுக்கும், அது புடுங்கி கொடுக்கும், உங்களுக்கு ஒண்ணுமே மிச்சம் வைக்காது, எல்லாத்தையும் மொத்தமா புடுங்கி உங்களை அநாத பிள்ளையா விட்டுருவாங்க. அப்படித்தான் அவங்களோட பிரச்சாரம் இருக்கு. இதுக்கிடையில இந்த வானதி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவும் சேர்ந்து மூல செலவை செய்யுது, எங்களை மூல செலவை செய்யுது, மக்களை மூல செலவை செய்யுது. என்னென்ன 100 கூட தேராது, 100 கூட தேராது, மூல செலவையெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமா? இருக்கிறவனுக்கு பண்றதே கஷ்டம். ஆரம்பத்துல நீங்க என்ன பண்ணீங்க? 400 400 400 நீங்கல்ல, அப்புறம் இதுக்கு பேரு மூலச்செலவுனா அதுக்கு பேர் என்ன? இப்பதான் உங்களுக்கு ரியாலிட்டின்றது என்னன்றது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ரைட்டு, நம்ம கதை உன் கதை முடியும் நேரம் இது. இதுக்கு முன்னாடி இங்க இந்த சவுத்துல இருந்து தானே வந்து சேர்த்து வச்சு செஞ்சாங்க. இப்ப நார்த்ல எல்லாம் இப்பதான் முழிச்சுக்கிறாங்க. இத்தனை நாளா நம்மளை முட்டா பயலா வச்சிருந்திருக்காங்கடா, நம்ம தான் மூடத்தனமா இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம். இவங்க எல்லாருமே நம்மளை ஒரு விதத்துல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட வீக்னஸை பயன்படுத்தி இத்தனை நாள் நம்மள்ட்ட விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு இப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு ஒவ்வொருத்தனும். ஏன்னா 10 வருஷமா டெய்லி ஒவ்வொருத்தன் வாழ்றான் இல்ல, கடைக்கு போறான், சாப்பிட்றான், செய்யறான், எல்லாம் பண்றான் இல்ல. அதுல இப்பதான் அக்கா சொல்றாங்க இது ரியாலிட்டி இல்லை. இப்ப அக்கா மனசை தேர்த்திக்கிறாங்க வானதி அக்கா, இந்த மாதிரிலாம் நாளைக்கு பின்னைக்கு ரிசல்ட் வர்றதுக்கு மக்கள் நீங்க யாரும் அக்செப்ட் பண்ணிக்க கூடாது, நான் மக்கள் கொடுக்கறது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணுக்கா, அவ்வளவுதான் எங்களோட ஆசை, வேற எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பத்தாதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வேற, அவர் இப்போ அவரு வெளியில வந்து இதுக்கு தான் அவர் வெளியில வர விடாம பயங்கரமா புடிச்சு வச்சிருந்தாங்க போல. அவர் என்ன பண்ணிட்டார், வெளில வந்தோடனே ஐயா இவர் வந்து சொல்லிட்டு இருக்கால congress வந்து 5 வருஷத்துக்கு 5 பிரதமர்ன்ட்டு, முதல்ல இங்க ஒரு பிரதமர் முழுசா இருப்பாரான்னு பாருங்க. ஏன்னா 75 வயசுக்கு மேல யாரையுமே இவங்க இருக்க விட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அதாவது இந்த ரெண்டு, இப்ப ஐயாவுக்கு 73 வயசு, இன்னும் 2 வருஷம் கழிச்சு 75 வயசு. அதுக்கப்புறம் வந்து மேபி அமித்ஷா ஐயா தான் உங்களோட பிரதமரா இருக்கலாம். ஐயா அமித்ஷா. இப்ப நீங்க ஓட்டு போடுறீங்களே, அந்த ஓட்டு போடுறது ஐயா மோடிக்கு இல்ல, அமித்ஷாவுக்கு. இப்ப நீங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்களே, அது வந்து ஐயா மோடிக்காக இல்ல, அமித்ஷாவுக்கு. அப்படித்தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றதை பார்த்துட்டு இல்ல இல்ல நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு இவங்க சொல்லலாம். ஆனா ஐயாவே சொல்லியிருக்காரு 2019 75 வயசு அமித்ஷா ஐயா, 75 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நாங்க சீட்டு கொடுக்கறதில்ல, பொறுப்பும் கொடுக்கறது இல்லப்பா அப்படின்ற மாதிரி பேட்டியில எல்லாம் சொல்லியிருக்காரப்பா. இல்லைன்னா போய் எடுத்து பார்க்கலாம். இதை விட லைவ் எக்ஸாம்பிள் சொல்லிட்டா 2016 நினைக்கிறேன், குஜராத்தோட முதல்வர், அவங்க பேரு மறந்துட்டேன், அவங்களுக்கு 75 வயசு. அந்த வயசுல அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. இவ்வளவு ஏன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐயா எல்கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, இன்னும் யஷ்வந்த் சின்ஹா, எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன காரணத்தினால ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். வயசாயிடுச்சு, பேசாம இருங்க, வேற எதுவும் காரணம் கிடையாது. ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த ஆளை உள்ள இறக்குவாங்க. ஸோ இந்த நிலைமை அங்கே கண்டிப்பா வரும். எப்ப வேணா சொல்லலாம் அவங்க எதுவும் வராதுன்னு. ஆனா இதுதான் கண்டிப்பா நடக்கும், இது அவங்களோட எழுதப்படாத விதி அப்படின்னு சொல்லி அவரு ஒண்ணு தூக்கி போட்டார். இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்கான்னு தெரியல அவங்களுக்கு. ரொம்ப இதுலயும் வந்து ஐயா ராகுல் எழுதி தரேன்னு இருக்காப்புல. அதாவது யூபியில் அடி வாங்கும், குஜராத்தில் அடி வாங்கும், வரலாறு காணாத தோல்வியா இருக்கும். அது ஏன் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, இவங்கள மாதிரி வந்து ஒரு பைனாக்குலர் வச்சு பார்க்குற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணல, கீழே இறங்கி மக்களோட மக்களா நின்று கை கொடுத்து பிரச்சாரம் பண்றாரு, அவங்க கூட பேசுறாரு, ஒவ்வொரு இடங்களுக்கும் போயிட்டு அங்க உள்ள பிரச்சனை சூழ்நிலை மக்களோட மனநிலை அத்தனையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. எவனோ ஒருத்தன் போய் ரிப்போர்ட் கொடுத்து அதை சரி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரே நேரடியா போயிட்டு களத்துல ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. அவர் சொல்றாரு, அவசியம் இந்த தடவை யூபிலையும் குஜராத்லையும் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கும். இப்ப மூணாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு நாலாம் கட்ட தேர்தலும் போயிட்டு இருக்கு. இந்த நாலாம் கட்ட தேர்தல்ல கண்டிப்பா அவங்களோட ஒட்டுமொத்த பிளானும் கொலாப்ஸு. ஏன்னா அவங்க நம்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள் அத்தனையும் சுத்தமா எந்த இடத்துலையுமே ஒரு கிரிப்பே இல்லாம வழுக்கி விழுந்துருச்சு. அவங்க இப்ப ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடத்த தான், அவங்க ஆள்ற இடத்த இல்லை. ஏன்னா அது ரொம்ப டவுட்டு. சைடில் இந்த பக்கம் ஒரிசா, இந்த பக்கம் ஆந்திரா, ஐயா ஜெகன்மோகன் ரெட்டியும் ஐயா நவீன் பட்நாயக்கும் ரெண்டு பேரும். ஏன்னா இந்த ரெண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 சீட்டுக்கு மேலன்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டு பேருமே எந்த ஒரு கூட்டணிக்குமே ஒரு ஆதரவு கொடுக்காம இருக்கிறாங்க. அவங்க பெருசா நம்பிக்கிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு பேரு தான். ஐயா ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி, ஐயா நவீன் பட்நாயக்கும் சரி, ரெண்டு பேரும் இது வரைக்கும் பாஜக எதிர்ப்பு மனநிலைமை இது வரைக்கும் கிடையாது.
இந்த ஆட்சியில் இருக்க வரை எப்பயுமே கிடையாது. அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, இவர் மேல ஏகப்பட்ட அலகேஷன்ஸ் இருக்கு நவீன் பட்நாயக் மேலே. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பிஜேபி இது வரைக்கும் நேரடியாக எதிர்க்கல, அதே நேரத்தில் காங்கிரஸையும் நேரடியாக எதிர்க்கல, அங்கே ஆதரவும் கொடுக்கல, இங்கே எதிர்க்கவும் இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நம்மளை தாண்டி வெளியில போயிட மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். அதே நேரத்துல இப்ப ஐயா இவர் எடுத்து நவீன் பட்நாயக் எடுத்துட்டு வந்தீங்களே, அவரு பாஜகவுக்கு எதிரான ஸ்டாண்டுகளை எவ்வளவோ எடுத்திருக்காரு. அது எதனால எடுத்திருக்காருன்னா, ஒரியாவை இவங்க கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. ஒரியா மக்களை இவங்க ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அந்த ஒரியாவையே. ஏன்னா ஒரியாவோட கல்ச்சுரலா இருக்கட்டும், ஒரியா மொழியா இருக்கட்டும், ஒரியா மக்களா இருக்கட்டும், இவங்களுக்காக நான் எவ்வளவோ போராடி இருக்கேன். ஆனா நான் போராடுற அத்தனையும் ஒரியாவை ரொம்ப கேவலமா பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. அது ஒரு பொருட்டாவே மதிக்கல. இப்ப உட்கார்ந்து நம்மளை இவ்வளவு தூரம் எதிர்பார்க்கிறாங்கல்ல, அப்பெல்லாம் நம்மளை எவனும் எட்டி கூட பார்க்கல அப்படின்னு அவருக்கு ஒரு அந்த பிரச்சாரத்துல எவ்வளவு முன்னெடுத்திருக்காரு. அவரு பாஜகவுக்கு சப்போர்ட் அவர் வரா அப்படின்னு நினைச்சா அது சந்தேகம் தான். இந்த பக்கம் ஜெகன் மோகன் ரெட்டி வர்றப்ப எவ்வளவு தூரம் வந்து ஒரு பீக்ல வந்தாருன்னு தெரியும். அவரை பத்தி பேசாத பத்திரிகை இல்லை, பேசாத ஆள் இல்லை. உண்மையிலே அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாரு. மொள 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 மொளன்னு வந்தா திடீர்னு பார்த்தா சுத்தமா டவுனு. அதுக்கும் காரணம் யாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆளு இப்படி சட சடன்னு வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால வந்து ஆளை வந்து அடக்கி வாசிக்க சொல்லிட்டாங்க. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் எங்கே தூக்கி வைப்போம்னு எங்களுக்கே தெரியாதுன்ற மாதிரி எல்லாம் வந்து பேச்சுகள் வாக்குகள் ஓடுனது. அங்கே இடையில இவர் சந்திரபாபு நாயுடு கூட பிரச்சனை, அவங்க பவன் கல்யாண் இவங்களும் உள்ள சேர்ந்தது. இது அத்தனையும் காரணம் அவங்க பண்ணதுதான். அவரை வந்து ஊருக்குள்ளே இருக்க விடாம வந்து ஆக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டு ஒரு வழியை ஆக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற இடம் தெரியாம தான் அவரும் இருக்கிறாப்புல. இப்ப எலெக்ஷன் வந்தோடனே தான் ஆளும் வெளியில தெரியிறாப்புலன்னு வைங்களேன். ஸோ இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருக்கு. அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம், ஐயா அமித்ஷா வந்து அமித்ஷாவும் சரி ஐயா மோடியும் சரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அதுல ஒன் ஆஃப் the விஷயமா it's a war, tug of war between இது rahul Gandhi அண்ட் மோடி. கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஐயா மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் எதிரான ஒரு போட்டி அப்படின்னு வெளியில இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. இதுல யாரு ஜெயிக்க போறா, இந்திய மக்களா இல்ல ஐயா மோடியா? அது யாருன்னு ரிசல்ட் வரும்போது தெரியும், பார்த்துடலாம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.